சென்னையில் நாடார்களின் அடையாளம் நெல்லை நாடார் சங்கம். நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் கடந்து வந்த பாதை. நம் பாரத நாடு உயர பல கொடைகளை வழங்கிய சமுதாயம் நாடார் சமுதாயம். நாடார் இனம் தமிழகத்தின் தொன்மையான இனம். தமிழகத்தில் நாடார், சானார், கிராமணியர் போன்ற பெயர்களில் கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். இது தவிர கேரளாவில் நாடார்கள், ஈழவர்கள் போன்ற பெயர்களிலும், கர்நாடகத்தில் ஈடிகர்கள், பில்லவர்கள், தீயர்கள் என பெயர்களிலும், வட இந்தியாவில் ஜெய்சுவால், பண்டாரிகள் என்ற பெயரிலும் இன்னும் பல பெயர்களிலும் இந்தியா முழுவதும் சுமார் 10 கோடி நாடாரின மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். தமிழகத்தில் 13ஆம் 19ஆம் நூற்றாண்டில் இந்த நாட்டை ஆண்ட குலசேகர பாண்டியன் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர். பின்னர் 600 ஆண்டு காலம் முகலாயர்கள், நாயக்கர்கள், ஆங்கிலேயர்கள் ஆண்டு வந்ததால் நாடார்களுக்கு இடமே இல்லாமல் போய்விடுமோ என்ற நிலையில் எல்லா தடைகளையும் கடந்து ஆட்சியில் அமர்ந்த பெருமை நமது பெருந்தலைவர் காமராஜருக்கு உண்டு. நாடார்கள் தமிழகத்தின் மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். நாடார் என்று சொல்வதும் உழைப்பு என்று சொல்வதும் ஒன்றுதான். நாடாருக்கு மறுபெயர் உழைப்பு என்று சொன்னால் அது மிகையாகாது. நாடார் சமுதாயம் இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பரவி வாழ்ந்து வரும் நிலையில் தமிழகத்தில் நாட்டு மக்களின் அன்றாட வாழ்க்கை முறையில் ஒரு அங்கமாக நாடார்கள் நடத்தும் பல பெரும் வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சிறு சிறு கடைகள், கிராமப்புறங்களில் மளிகை கடைகள் போன்ற அனைத்தையும் நடத்துபவர்கள் நாடார் சமுதாய மக்கள். மளிகை கடை என்றாலே அண்ணாச்சி கடை என்று சொல்லும் அளவிற்கு வளர்ந்திருக்கிறது நம் நாடார் சமுதாயம். நாடார் சமுதாய பெருமக்கள் தங்களின் கடின உழைப்பால் இன்றைக்கு வாழ்வில் உயர்ந்து அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறும் வகையில் பெரும் கல்வி நிறுவனங்கள், திருக்கோயில்கள், மருத்துவமனைகள் என பல நிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள். தமிழகத்தில் காமராஜர் ஆட்சிக்கு முன் 25 விழுக்காடுக்கும் கீழ் இருந்த கல்வியறிவு இன்று 95 விழுக்காடுக்கு மேல் உயர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு முழு முதற் காரணம் பெருந்தலைவர் காமராஜர். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க கூடாது என்பது பழமொழி. ஆனால் பள்ளி இல்லாத ஊரில் குடியிருக்க கூடாது என்ற புது மொழியை சொல்லி அதை செயல்படுத்தி ஒட்டுமொத்த தமிழகத்தையே தலை நிமிரச் செய்தவர் கல்வி கடவுள் காமராஜர். இந்தியா இன்று உலக வல்லரசு நாடுகளுக்கு இணையான வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்திய நாடு உயர பல கொடைகளை தந்திருக்கிற ஒப்பற்ற சமுதாயமாக திகழ்கின்ற இந்த நாடார் சமுதாயம் உழைப்பால் உயர்ந்த சமுதாயம் என்று சொன்னால் அது மிகவும் பொருந்தும். பல ஆண்டுகளுக்கு முன்னால் தென் மாவட்டங்களில் இருந்து வணிகம் செய்வதற்காகவும் தங்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காகவும் சென்னைக்கு குடிபெயர்ந்த நாடார் பெருமக்கள் தங்களின் கடுமையான உழைப்பின் மூலமாக பல சாதனைகளை படைத்து தங்களையும் வளர்த்து கொண்டு சென்னை மாநகரமும் பெரும் வளர்ச்சி அடைய நாடார்களின் பங்களிப்பும் அளப்பரியது. இன்று மாநில அரசு, மத்திய அரசு உதவியோடு நடைபெறும் கல்வி நிறுவனங்களுக்கு பிறகு அதிகமான கல்வி கூடங்கள் நடத்தி வருவது நாடார் சமுதாயம் மட்டும்தான். அப்படிப்பட்ட உயர்வான சமுதாயம் நாடார் சமுதாயம். இந்த சமுதாயத்தின் உழைப்பை அனைத்து சமுதாய மக்களும் பெருமை பேசும் அளவில் நாடார் சமுதாயத்தின் தியாக வரலாறு அமைந்திருக்கிறது. நாடார் சமுதாயம் உண்மை, உழைப்பு, உயர்வு என்ற தாரக மந்திரத்துடன் செயல்பட்டு அனைத்து துறைகளிலும் தங்கள் உழைப்பின் மூலம் வானுயர தங்களின் வெற்றி கொடியை நாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக அரசியலில் பெருந்தலைவர் காமராஜர், பத்திரிகை துறையில் சீபா ஆதித்தனார், கம்ப்யூட்டர் துறையில் சிவநாடார் போன்ற பல நாடார் பெருமக்கள் நாடார் சமூகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். தன்னம்பிக்கை, தன்னுழைப்பு என்று இரண்டையும் நம்பியிருப்பவர்கள் நாடார் பெருமக்கள். மகமை என்ற சொல்லாலே மகிமை பெற்ற சமுதாயம் நாடார் சமுதாயம். முன்காலத்தில் காலனா அரையனா என்று மகமை வாங்கி உறவின் முறைகள், நந்தவனங்கள், கோயில்கள், கல்வி சாலைகள் அமைத்து பல சமுதாயங்களுக்கு முன்னோடியாக திகழ்பவர்கள் நாடார் சமுதாய மக்கள். தமிழகத்தில் சத்திரிய குலத்தவரான சேர, சோழ, பாண்டிய வம்சத்தினர் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட நாடார் பெருங்குடி மக்களுக்கு தலைநகர் சென்னையில் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் என்ற பெயருடன் 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக திருச்செந்தூர், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவை பூர்வீகமாக கொண்ட வர்த்தகம் செய்யும் நாடார்களால் சென்னை, மயிலாப்பூர், ஆமில்டன் வாராவதியில் 1954 துவங்கப்பட்டு திரு கல்கண்டு நாடார் என்று அழைக்கப்பட்ட திரு டி லட்சுமண நாடார் இல்லத்தில் சங்கம் நடத்தப்பட்டு வந்தது. நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்திற்கு அலுவலகம் அமைக்க சென்னையின் முக்கிய பகுதியான எழும்பூரில் திரு கே டி ஜானகிராம் நாடார் அவர்கள் நிர்வாகத்தின் போது சங்கத்திற்காக முதல் இடம் வாங்கப்பட்டது. மேற்கொண்டு திரு கே பரமசிவ நாடார் அவர்கள் தலைமையில் திரு கே டி கோசல்ராம் நாடார் அவர்களது முன்னிலையில் சங்க கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு திரு எஸ் ராமச்சந்திர நாடார் அவர்களது தலைமையில் கட்டிடம் கட்டப்பட்டு மாவட்ட நீதிபதி திரு எஸ் கணேசன் MABL அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. தற்போது புதிதாக 5 அடுக்கு கட்டிடம் கட்டப்பட்டு 16/9/2024 அன்று திறப்பு விழா காண்கிறது. 1969இல் திரு எஸ் ராஜபாண்டியன் அவர்களும் ஆலந்தூர் திரு ASL Rajan அவர்களும் நமது சங்கத்திற்கு மடிப்பாக்கத்தில் 2 கிரவுண்ட் இடம் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்கள். நமது சங்கத்தின் மூலமாக சென்னையை அடுத்துள்ள கொட்டிவாக்கத்தில் திரு எஸ் ராமச்சந்திர நாடார் அவர்கள் நிர்வாகத்தின் போது நிலம் வாங்கப்பட்டு அதில் நெல்லை நாடார் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம் LKG முதல் 1ஆம் வகுப்பு வரை சுமார் 85 மாணவர்களை கொண்டு தொடங்கப்பட்டது. பின்னர் படிப்படியாக உயர்ந்து இன்று இந்த பள்ளி ஹையர் செகண்டரி பள்ளியாக உயர்ந்து சுமார் 3500 மாணவ மாணவிகளுடனும் 150 ஆசிரியர்களுடனும் 20 அலுவலர்களுடனும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் துவக்க விழா 14/6/1985 ஆண்டு மாண்புமிகு சிலம்பு செல்வர் டாக்டர் மா பொ சிவஞானம் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. முதலில் ஓலை கொட்டகையில் ஆரம்பிக்கப்பட்ட நெல்லை நாடார் பள்ளி சிறிது சிறிதாக வளர்ந்து பின்னர் தினத்தந்தி அதிபர் டாக்டர் திரு ப சிவந்தி ஆதித்தனார் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு 3 தளங்கள் கட்டப்பட்டு இன்று பிரம்மாண்டமான லேப், கம்ப்யூட்டர் லேப், நூலகம், ஸ்மார்ட் கிளாஸ் என அனைத்து வசதிகளும் கொண்ட பள்ளியாகவும் கல்வியில் மட்டுமின்றி விளையாட்டுத் துறையிலும் பல சாதனைகளை படைத்து சென்னையிலேயே மிகச் சிறந்த பள்ளியாகவும் வளர்ந்து நிற்கிறது. நம் பள்ளியில் மிகச் சிறந்த உள் விளையாட்டு அரங்கும் விசாலமான வெளி விளையாட்டு மைதானமும் உள்ளது. நெல்லை நாடார் பள்ளிக்கூட மாணவர்கள் விளையாட்டில் பல சாதனைகள் படைக்க நம் பள்ளி விளையாட்டு மைதானமும் ஒரு காரணம் என்றால் அது மிகையாகாது. அது மட்டுமின்றி மிக பிரம்மாண்டமான 2 தளங்களுடன் இயங்கும் மெட்ரிகுலேஷன் நெஸ்ட் வளாகம் PreKG முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான கட்டிடத்தில் smart class, kids computer lab, நூலகம் மற்றும் குழந்தைகள் விளையாட்டிற்காக மழலையர் வகுப்புகளில் குளிர்சாதன வசதியுடன் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் மின்தடை ஏற்படாத வண்ணம் ஜெனரேட்டர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. இந்த பள்ளி வளாகத்தில் கட்டப்பட்டுள்ள சிவந்தி ஆதித்தனார் கட்டிடத்தை ஆதவன் ஆதித்தன் அவர்கள் திறந்து வைத்தார் என்பது சிறப்பு. திரு பத்மநாபன் நாடார் தலைவராகவும் திரு விக்ரமராஜா செயலாளராகவும் பதவி வகித்த காலகட்டங்களில் திரு எஸ் ராமச்சந்திரன் நாடார் அவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக CBSE பள்ளி மிக பிரம்மாண்டமான வகுப்பறைகள், பிரம்மாண்டமான lab, smart class, kids computer lab என அனைத்து வசதிகளுடன் ஒரு இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடத்துக்கு நிகராக அனைத்து வசதிகளுடன் அனைத்து மழலையர் வகுப்புகளிலும் குளிர்சாதன வசதி மற்றும் ப்ரொஜெக்டர் வசதி செய்யப்பட்டு வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. தற்போது 1950 மாணவர்களுடனும் 110 ஆசிரியர்களுடனும் 16 அலுவலர்களுடனும் சிறப்பாக இயங்கி வருகிறது. நெல்லை நாடார் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளை அழைத்து வருவதற்காக 25 வாகனங்கள் இயக்கப்படுகிறது. நாடார் சமுதாய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு வந்தவரும் சமுதாய மக்களுக்கு நடமாடும் காவல் நிலையமாக செயல்பட்டவருமான எஸ்.ஆர். அண்ணாச்சி என்று எல்லோராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட இறை திரு எஸ். ராமச்சந்திர நாடார் அவர்களின் சேவையை நாம் என்றென்றும் நினைவு கூறும் வகையில் அவரது முழு உருவ வெண்கலச் சிலையை பாண்டிச்சேரியின் இன்றைய முதல்வர் திரு என். ரங்கசாமி அவர்கள் சங்கத்தின் 2005ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்ட 50வது பொன்விழா அன்று அன்றைய தலைவர் மயிலை சி. பெரியசாமி நாடார் அவர்களது தலைமையில் திறக்கப்பட்டு சங்கத்தின் முன் நிறுவப்பட்டுள்ளது. தற்போது நெல்லை நாடார் சங்கம் தலைவர் திரு we. Anandaraj Nadar அவர்களது தலைமையின் கீழ் துணைத் தலைவர்கள் திரு டி.ஏ. ராஜாராம் நாடார், திரு பி. கணேசன் நாடார், திரு எஸ். பத்மநாதன் நாடார், திரு ஜி. ரவிச்சந்திரன் நாடார், செயலாளர்கள் திரு பி. சந்திரசேகர பாண்டியன் நாடார், ஆர். பிரபு நாடார், திரு டி. தாமஸ் நாடார், திரு we. Mahalingam Nadar, பொருளாளர் கே.ஏ. ரவீந்திரன் நாடார் உட்பட 41 கமிட்டி உறுப்பினர்களுடன் திறம்பட செயல்பட்டு வருகிறது. நமது சங்கத்தில் தற்போது சுமார் 18,000த்திற்கும் மேற்பட்ட ஆயுட்கால உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்போதும் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சங்கம் வளர்வதற்கு நமது முன்னோர்கள் பலர் பெரும் உதவியாக இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக 1984ஆம் வருடம் துவக்கப்பட்ட நமது பள்ளிக்கு குறைந்த விலையில் நிலம் கொடுத்து டாக்டர் திரு எல். கிருஷ்ணன் அவர்களும் திருமதி வரதலட்சுமி ராஜேந்திரன் அவர்களும் குறிப்பிடத்தக்கவர்கள். அவர்களின் குடும்பத்தாருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அவர்களின் தந்தையார் திரு VPR Lakshmana Perumal Nadar அவர்களின் திருவுருவச் சிலை நெல்லை நாடார் பள்ளி முகப்பில் நிறுவப்பட்டுள்ளது. அவர்களின் திருவுருவச் சிலையை மாலை முரசு அதிபர் திரு ப. ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள் திறந்து வைத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளியின் வெள்ளி விழாவில் பெருந்தலைவர் காமராஜர் முழு உருவ வெண்கல சிலை திறந்து வைக்கப்பட்டது என்பது சிறப்பு. நமது பள்ளியின் முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கு உறுதுணையாக நெல்லை நாடார் சங்கத்தின் நிர்வாக சபையில் இருந்த நிர்வாகிகள் சிறப்பாக செயலாற்றி பள்ளிக்கூடங்களை பெரும் வளர்ச்சி அடைய செய்திருக்கிறார்கள். முன்னாள் தலைவர் இறை திரு எஸ் ராமச்சந்திர நாடார், திரு மயிலை சி பெரியசாமி நாடார், திரு V T Padmanabhan Nadar, முன்னாள் தாளாளர் திரு ஏ இ ராமஜெயம் நாடார், திரு பி முத்து நாடார், திரு எம் ராமச்சந்திர நாடார், திரு பி ராஜகோபால் நாடார், திரு V S Muthupandian Nadar, Thiru D Rajkumar Nadar, Thiru A M Vikramaraja Nadar, முன்னாள் பொருளாளர்கள் திரு வி பி மலைத்தாங்கும் பெருமாள் நாடார், திரு டி தாமஸ் நாடார், திரு எம் தினகரன் நாடார், திரு த வெள்ளையன் நாடார், திரு டி எஸ் ராமச்சந்திர மார்த்தாண்டன் நாடார், திரு ஏ ராஜ்பால் நாடார், திரு ஆர் சந்திரன் ஜெயபால் நாடார் மற்றும் திரு ஏ ஏ முருகேசன் நாடார், திரு எம் மாரித்தங்கம் நாடார், முன்னாள் பள்ளி முதல்வர் திரு பி காந்திமதி நாதன், திரு டி சாம்சன் ஜெல்ராஜ் ஆகியோர் திறமையுடன் செயலாற்றியுள்ளனர். தற்போது நெல்லை நாடார் பள்ளிக்கு தலைவர் திரு we Anandaraj Nadar, தாளாளர் திரு ஆர் பிரபு நாடார், பொருளாளர் திரு கே ஏ ரவீந்திரன் நாடார், பள்ளியின் முதல்வர் ஜே எக்ஸ் ஜூலியஸ் சீசர், பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் சங்கத்தின் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் நமது பள்ளியின் மேம்பாட்டிற்காக திறமையாக செயல்பட்டு வருகின்றனர். அதேபோல் ராமச்சந்திரா பப்ளிக் பள்ளிக்கு தலைவர் திரு we Anandaraj Nadar, தாளாளர் திரு டி தாமஸ் நாடார், பொருளாளர் திரு கே ஏ ரவீந்திரன் நாடார், பள்ளியின் மற்றும் சங்கத்தின் நிர்வாக கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் நமது பள்ளியின் மேம்பாட்டிற்காக திறமையாக செயல்பட்டு வருகின்றனர். முன்னாள் தலைவர் சி பெரியசாமி நாடார் அவர்கள் நிர்வாகத்தில் இருந்தபோது சுமார் 2 கோடி ரூபாய்க்கு மேல் வைப்பு தொகை வைத்துவிட்டு சென்றார்கள். அடுத்த தலைவராக வந்த முன்னாள் தலைவர் திரு V T Padmanabhan Nadar அவர்கள் நிர்வாகத்தில் சங்கத்திற்கு பொறியியல் கல்லூரி ஒன்று அமைப்பதற்காக 10 ஏக்கர் நிலம் சென்னையை அடுத்த செங்குன்றம் அருகில் உள்ள சென்றம்பாக்கம் கிராமத்தில் வாங்கப்பட்டுள்ளது. சங்கத்திற்காக பெரும் பங்காற்றிய நமது முன்னாள் தலைவர் எஸ் ராமச்சந்திர நாடார் அவர்களின் புகழை என்றும் நினைவு கூறும் வகையில் நமது பள்ளி வளாகத்தில் திரு எஸ் ராமச்சந்திரன் நாடார் அவர்களின் சிலை நிறுவப்பட்டு திருமதி ஆர் காந்திமதி அம்மாள் முன்னிலையில் புதுவை மாநில கவர்னர் மேதகு திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நமது சங்க தலைவர் திரு we Anandaraj Nadar நிர்வாகத்தில் நமது சங்க கட்டிடம் அருகே அமைந்துள்ள துர்கா பிரசாத் ஹோட்டலில் ஒரு பகுதி நமது சங்கத்திற்கு வாங்கப்பட்டுள்ளது என்பது சிறப்பு. சென்னையில் நாடார்களின் வரலாறு. இந்தியா விடுதலை பெற்று தனது வளர்ச்சியில் காலடி வைத்துக் கொண்டிருந்த நேரம் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தின் வளம், செல்வங்கள் அனைத்தும் அந்நியர்களால் சுரண்டப்பட்டு நமது தாய் நாடு பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியிருந்த நிலையிலிருந்து அதனை மெல்ல மெல்ல மீட்டு கொண்டிருந்த காலகட்டம். தமிழக மக்கள் விழித்தெழுந்து நாட்டின் பொருளாதாரத்தை தங்களது உழைப்பால் உயர்த்த வேண்டும் என்று உணர்ந்து அதற்குரிய முயற்சியில் இறங்கினார்கள். இந்த நிலையில் உழைப்பு, தியாகம் மற்றும் உண்மை ஆகியவற்றை மட்டுமே மூலதனமாக கொண்டிருந்த இன்றைய திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களைச் சேர்ந்த நாடார் பெருங்குடி மக்கள் வணிகர்களாக, பல்வேறு துறையைச் சேர்ந்தவர்களாக, அரசு அலுவலர்களாக சென்னையில் கால் பதித்து தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகள் வளர்ந்திட பெரும் பங்களிப்பை வழங்கியவர்கள் நாடார் பெருமக்கள். அன்றைய காலகட்டத்தில் கரைபடியா கரத்துக்கு சொந்தக்காரர், கல்வி கடவுள், கிங் மேக்கர் என்று அனைவராலும் போற்றப்பட்ட காமராஜர் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்ற போது தமிழகம் மிகவும் வறுமையில் இருந்தது. குறிப்பாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகள் மற்றும் தமிழகத்தின் பெரும் பகுதிகள் வளர்ச்சி இல்லாமல் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தது. உண்மை, உழைப்பு, உயர்வு என்ற தாரக மந்திரத்துடன் செயல்படும் நாடார் மக்களின் மனிதநேயம், சகோதர மாண்பு, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை ஆகியவை அவர்களை வளர்த்ததோடு தமிழகத்தையும் உயர்த்தி காட்டியது. எப்போதுமே நாடார் மக்கள் கூட்டு வாழ்க்கை முறையையே அதிகமாக பின்பற்றி வருபவர்கள். அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் கோயில்கள், கல்விக்கூடங்கள், திருமண மண்டபங்கள், தங்கும் விடுதிகள் போன்றவைகளை உருவாக்கியுள்ளனர். 18ஆம் நூற்றாண்டிலேயே சென்னைக்கு வந்து வணிகம் செய்ய தொடங்கிய பட்டினம் தி பெரியசாமி நாடார், பிறகு பட்டினம் முத்து நாடார், பட்டினம் ஆறுமுக நாடார், அதன் பிறகு வெள்ளையர்களுக்கு ஈடாக நாடார் டிரேடிங் கம்பெனி தொடங்கி நடத்திய தி பே செந்தில் வேலாயுத நாடார் ஆகியோர் நாடார்கள் பெரும் அளவில் சென்னைக்கு வந்து தொழில் தொடங்குவதற்கு வழிகாட்டியாக இருந்தனர். அவர்களின் வழிகாட்டுதலை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்ட தென் மாவட்டங்களைச் சேர்ந்த நாடார் பெருமக்கள் சென்னைக்கு பெருமளவில் வந்து குடியேறினர். பெரும்பாலானோர் வணிகத்தை முன்னெடுத்து சென்றனர். அன்றைய சென்னை இன்று போல் வளர்ச்சி மிக்க பகுதியாகவும் போதிய அடிப்படையான வசதியுடனும் இல்லை. குறிப்பாக வீடுகள் ஓலை கீற்றுகள் கொண்டு அமைக்கப்பட்டதாகவே இருந்தது. எரிபொருள் இன்று உள்ளது போல் எரிவாயு அடுப்புகள் இல்லை. மண்ணெண்ணெய் அடுப்புகள், கரி அடுப்புகளை தான் பெருவாரியான மக்கள் பயன்படுத்தினர். இதை நன்கு அறிந்து கொண்ட நாடார் வணிகர்கள் வீடு கட்டுவதற்கு தேவையான தென்னங்கீற்று, மூங்கில், சவுக்கு கட்டைகள் போன்ற பொருட்களை விற்பனை செய்யும் கடைகள் சென்னை மற்றும் சுற்றுப்புறங்களில் சிறு மளிகை கடைகள் மற்றும் மக்களுக்கு அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களையும் விற்பனை செய்யும் கடைகளை அமைத்து நடத்தி வந்தனர். உழைப்பை மூலதனமாக கொண்டு வாழும் நாடார் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் விதமாக சில குழுக்கள் மாமூல் என்ற பெயரில் நாடார்களிடம் பணம் பறிப்பது, பணம் கொடுக்காதவர்களை தாக்குவது போன்ற செயல்களில் ஈடுபட்டனர். அவர்களிடம் இருந்து நாடார் மக்களை பாதுகாப்பதற்காக நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. நமது சங்கத்தை தோற்றுவித்த பெரியவர்கள் திரு என் சித்தாண்டி நாடார், திரு பி சிதம்பர நாடார், திரு டி நடேசன் நாடார், திரு ஏ லட்சுமண சுயம்புலிங்க நாடார், திரு ஏ பால்பாண்டி நாடார், திரு எஸ் சுப்பிரமணிய நாடார், திரு ஆர் எஸ் முத்துப்பாண்டி நாடார் ஆகியோருடன் சங்கத்தின் முதல் நிர்வாக சபையின் முதல் தலைவராக புரசைவாக்கம் திரு பி ராஜகோபால் நாடார், உப தலைவர்களாக மயிலாப்பூர் திரு ஏ லட்சுமண சுயம்புலிங்க நாடார், பெரம்பூர் திரு டி ஆண்டியப்ப நாடார், காரியதரிசிகள் திரு நா சித்தாண்டி நாடார், மயிலாப்பூர் திரு எஸ் ராமச்சந்திர நாடார், பொக்கிஷதார் மயிலாப்பூர் திரு கே பரமசிவம் நாடார். இவர்கள் முதல் நிர்வாக சபையினர். அன்று ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புதான் இன்று வானோங்கி வளர்ந்து இன்று நாடார் சமுதாய மக்களின் காவலனாகவும் உரிமைகளை காக்கும் போர் வீரனாகவும் செயல்பட்டு வருகிறது. திரு எஸ் ராமச்சந்திர நாடார் அவர்கள் தலைவராக இருந்த காலங்களில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வணிகம் செய்யும் நாடார் மக்களுக்கு பாதுகாப்பாக நடமாடும் காவல் நிலையம் போல செயல்பட்டு வந்தார்கள். நாடார்களை ஒருமையிலும் தகாத வார்த்தைகளாலும் கொச்சைப்படுத்திய சமூக விரோதிகளை அண்ணாச்சி என்று அழைக்க வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் திரு எஸ் ராமச்சந்திரன் நாடார். நாடார்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்த நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் கல்விக்கூடம் அமைப்பதில் ஈடுபட்டது. நெல்லை நாடார் பள்ளியில் ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி அவர்களின் மேல் படிப்புக்கு வழிவகை செய்கிறது. மற்றும் புயல், வெள்ளம் போன்ற இயற்கை சீற்ற பேரழிவுகள், சுனாமி தாக்குதல், சமீபத்தில் ஏற்பட்ட கஜா புயல் வரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சென்று ஆறுதல் அளித்ததோடு சங்கம் மூலமாக நிதி உதவியும் செய்யப்பட்டது. பள்ளிக்கூடத்தில் ஏழை மாணவர்களுக்கும் சமுதாயத்து பிள்ளைகளுக்கும் மிக குறைந்த கட்டணமே வசூல் செய்யப்படுகிறது. 1996க்கு பிறகு தங்கும் விடுதி, கல்விச்சாலை ஆகியவற்றை சிறப்பாக நடத்துவதோடு நாடார்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பாகவும் உருவாக்கி நாடார்கள் பாதிக்கப்படும் போது கல்வி, வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் புறக்கணிக்கப்படும் போது சமுதாய உரிமைகளை தட்டி கேட்பதற்கும் தயங்கியதில்லை. சங்கமானது சட்டமன்ற, பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவது, மத்திய மாநில அரசுகளில் நாடார்களுக்கு உண்டான உரிமைகளை பெறுவது, தமிழகத்தில் எங்கேனும் சமூக விரோதிகள், காவல்துறையினர் ஆகியோர்களால் நாடார்கள் பாதிக்கப்படாமல் தடுப்பது ஆகிய முக்கிய பணிகளில் சங்கம் ஈடுபட்டு வருகிறது. சின்ன திரை, பெரிய திரை மற்றும் ஊடகங்கள் சம்பந்தப்பட்டவர்கள் நாடார் இனத்தை தவறாக சித்தரித்தாலோ, அரசியல் கட்சிகள் நாடார் இனத்தை குறைத்து மதிப்பிட்டு பேசினாலோ சரியான எதிர்ப்பு கொடுத்து அத்தகைய நிகழ்ச்சிகள் நடக்காதவாறு காத்து வருகிறது நமது சங்கம். தமிழகம் முழுவதும் தெரிந்த ஒரு சமுதாய அமைப்பாக நெல்லை நாடார் சங்கம் இன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நாடார்களால் உருவாக்கப்பட்ட தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியை மீட்பதற்கு சங்க நிர்வாகிகள் முன் வரிசையில் நின்று போராடி வெற்றி பெற்றனர். ஏற்கனவே கடந்த 1979ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. சங்கம் துவங்கி 50 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் பொன் விழா கொண்டாடப்பட்டது. 12/2/2005 அன்று விழாவில் பொன் விழா மலர் அன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் இன்றைய தமிழக முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் தலைவர் திரு த. வெள்ளையன் அவர்களால் பெற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் SPS oil குழுமத்தினரின் நன்கொடையால் கட்டப்பட்ட அன்னப்பழம் அம்மாள் அறக்கட்டளை கலையரங்கத்தை அன்றைய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் GK Vasan MP திறந்து வைத்தார். இந்த நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம் சீரிய வளர்ச்சியில் சமுதாய பணிகள் செய்து சாதனையில் சிகரத்தை தொட்டு நாடார் சமுதாய மக்களின் பெருமையை உயர்த்தியுள்ளது. இவர்களுடைய சமுதாய பணிகள் தொடர வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.